அன்பும் அறமும் தர்மமும் நிறைந்த சான்றோரின சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கழனிவீரன். நம்முடைய மாவீரன் ராக்கெட் ராஜா அண்ணனின் பிறந்தநாள் விழா இன்று 2024. புதியதோர் வருடத்தில் புதியதோர் மாற்றத்தோடு புதிய பொலிவோடு ராக்கெட் ராஜா அண்ணன் 100% அரசியல் பயணத்தை மேற்கொள்ள ஆயத்தமாகிவிட்டார். அது மட்டும் இல்லாமல் ராக்கெட் ராஜா அண்ணன் குடும்ப சொந்தங்களுடன், நம்முடைய சமுதாய சொந்தங்களுடன், அதாவது கேஷுவலாக எல்லா பகுதிகளுக்கும் செல்வதற்கான ஒரு ஆயத்த பணியும் இளைஞர் சமுதாயம் கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றது. என்றும் மன நிறைவுடன் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், நோய் நொடி நொம்பலங்கள் இல்லாமல் தன்னுடைய சமுதாய பணியை 100% அரசியலில் இறங்க வேண்டும் என்பது இளைஞர் சமுதாயத்தின் கட்டமைப்பு. நாடார்களுக்கு பாதுகாப்பு நல்கும் ஒவ்வொரு சமுதாய பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தில் ஜே ராக்கெட் ராஜா அண்ணன் 2024இல் தமிழ்நாட்டில் களமிறங்குகின்றார். அவருடைய செயல்பாடு அவருடைய குடும்பத்தை சார்ந்தது, நம் சமுதாயத்தை சார்ந்தது. அனைவர்களுக்கும் நல் மதிப்பை உருவாக்கும் அளவில் அரசியலை கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு உதவி செய்யக்கூடிய ஒவ்வொரு சகாப்த நல்ல உள்ளங்களுக்கும் இத்தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி ராக்கெட் ராஜா அண்ணன் இன்று போல் என்றும் மன நிறைவுடன் வாழ வேண்டும் என்பதற்காக அரசியலுக்கும் சமுதாய சொந்தங்களின் மத்தியில் ரியாலிட்டி ஹீரோவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ராக்கெட் ராஜா அண்ணன் மேலும் மேலும் அரசியல் பயணத்தில் வெற்றி பயணத்தை எட்ட வேண்டும் என்பதற்காக அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படை சார்பாக அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ராக்கெட் ராஜாண்ண இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் அரசியல் பயணத்தை மட்டுமில்லாமல் குடும்ப வாழ்க்கையிலும் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயமும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கும். நீங்கள் மன மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும். சரிங்களா? நன்றி. கழனிவீரன். என்றும் அன்பும் அறமும் தர்மமும் நிறைந்த சமுதாய பணியோடு செயல்படும் ராக்கெட் ராஜனனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். நன்றிண்ணே. பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எல்லா அமைப்பு சார்பாகவும், எல்லா நாடார் சமுதாய சார்பாகவும், உலக நாடார்கள் சங்கம் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு என்றும் இருக்கும். நன்றி. பெருந்தலைவர் காமராஜர் ஐயா மீது கொண்ட பற்றின் காரணமாகவும், மாவீரன் கராத்தே செல்வி நாடார் கொண்ட மீது பற்றின் காரணமாகவும் உங்களுக்கு என்றும் இளைஞர் சமுதாயம் உறுதுணையாக இருக்கும்.